எல்லோர்க்கும் வாழ்க்கை இங்கே எண்ணம் போல வாய்க்காதம்மா, வாய் காட்டி விட்டு தள்ளு ஏன் ஏங்கணும். வந்தாலே வரவில் வைப்போம், விட்டு போனா செலவில் வைப்போம், வேண்டாத பாரம் எல்லாம் ஏன் தாங்கணும். பூ பூத்ததெல்லாம் காயாகுதா, காயானதெல்லாம் கனியாகுதா. இதுக்காக வாடலாமா அதனால பாடுறேன். என் ஊரு மதுரை பக்கம், என் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடு நேரம் ராப்போதுதான். நீர் தூங்கும் நிலமும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ரா.